வீட்டு குப்புசாமி மாப்பிள்ளைக்கு 5 ரூபாய் மொய்.
பண்ணார்பேட்டை கத்தியப்பன் பொண்ணுக்கு மொய்யி 3 ரூபா.
ஏ கிட்டு சாப்பிடுறா.
ஊட்டி விட.
கைய கடிக்கிறா.
அக்கா அக்கா
வாடா சாப்பிட.
நான் கல்யாண வீட்டுல சாப்பிட்டேன்.
என்னடா,
நான் கல்யாண வீட்டுக்கு போனேன்னா அங்க சோறு போட்ட பொம்பளை கழுத்துலயும் மஞ்ச கயிறு இருந்துச்சு. அப்புறம் குழம்பு ஊத்துன பொண்ணு கழுத்துலயும் மஞ்ச கயிறு இருந்துச்சு. அக்கா, உன் கழுத்துல எங்கக்கா மஞ்ச கயிறு?
அதுக்கெல்லாம் புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
புண்ணியமா? அது எப்படி இருக்கும்?
மஞ்ச கயிறு மாதிரி இருக்கும்.
மஞ்ச கயிறு மாதிரியா? அப்ப சரி, மஞ்ச கயிறு.
அடப்பாவி, என்ன கட்டிப்பிடிச்சுட்டானே.
பொண்ணுக்கால
பொண்ணுக்காலே அப்பா தவுக்கு மரம் மாதிரி வளர்ந்துட்டேன், எனக்கு அடையாளமே தெரியலடா.
அடையாளம் தெரிஞ்சாதான் விளக்கமா தேடி விழுகுமே.
என்னடா சொல்ற நீ?
இல்லக்கா, சின்ன வயசுல நீ அடிச்ச நான் ஓட, நான் அடிச்ச நீ ஓட.
ஆமாடா, நான் துரத்த நீ ஓட, நீ துரத்த நான் ஓட. என்ன ராசா, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
சின்ன வயசுல செஞ்சதுல சிலதான்க்கா ஞாபகம் இருக்கு.
ராசா வந்த காலே நிக்கிறேடா.
வேற காலம் இருந்தா ஊனிட்டு உட்காரலாம்.
சும்மா ரமி, சும்மா இருக்க மாட்டியா நீ?
குண்டா குண்டா.
பெரிய ஆளாச்சே ராசா, உட்கார்றா. ஏண்டா எம்புட்டு நாளாச்சு ஒரு கடுதாசி போடக்கூடாதா? உனக்காக நான் ஒரு பொண்ணு பெற்று வச்சிருக்கேன்டா.
அக்கா, உனக்கு மகன் இருக்கிறது எனக்கு தெரியும். அத்தான் தான் யாரு எப்படின்னு தெரியல.
போட அசிங்க முடிச்ச போல. நானும் முறையோட நானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஏக்கா, எனக்கு ஒரே ஒரு பத்திரிகை அனுப்பிச்சிருக்க கூடாதா?
நீ எங்க இருக்கேன்னு தெரியாதடா. பார்வதி பிறந்ததுக்கு அப்புறம் தான் நீ எங்க இருக்கேன்னு தெரியும் எனக்கு.
ஆமா, இப்ப அத்தான் எப்படி இருப்பாரு?
ஜெயில செங்கல் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
எங்கெல்லாம் இருக்கிறாரா?
ஆமாடா, டீ கடையில ஒருத்தனை கொலை பண்ணிட்டாரு. 14 வருஷம் தீட்டு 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 விடாங்க தீட்டு. நீ எப்படி இருக்க?
நான் அந்த வெள்ளைக்கார துறைகிட்ட தாக்கா இருக்கிறேன். அவருக்கு ஏகப்பட்ட சொத்து, 15 பொண்டாட்டி, யாருக்குமே புள்ள இல்ல. அது அவர்கிட்ட தானே கேட்கணும். என்னத்தான் தத்தெடுத்திருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நாள் அவர் லண்டனுக்கு திரும்ப போறாரு. எல்லா சொத்தையும் என் பேர்ல தாக்கா எழுதி வைக்க போறாரு.
என்ன பெத்த ராசா. பாரு பாரு.
பாருடி.
ஐயோ, இது யாரு மாதிரி புள்ள பிடிக்கிறவங்க இருக்கா?
என்னடி சொல்ற நீ?
நான் புள்ள பிடிக்கிறேன் தான், உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன்.
பிடிப்பீங்கல்ல. அடியே, என் தம்பிடி பேரு பொண்ணுகால, பட்ட பேரு புளியம்பழம்.
அது என்ன புளியம்பழம் பேரிச்சம்பழம்ட்டு?
அடியே, சின்ன வயசுல இவன் கையில ஒரு புளியம்பழத்தை கொடுத்துட்டு ஒரு இளநீ வேணும்னு கேட்டா போதும், மரத்துல ஏறுவான் இறங்குவான் இறங்குவான் ஏறுவான்.
இப்பதான் கட்டிக்க சொல்லி என்ன தொந்தரவு பண்ணியா? நானும் பெரிய மன்மத நாட்டம் இருப்பான்னு நினைச்சேன்.
ஏண்டி அடி அறிவட்ட பிள்ளை, எனக்கு என்னடி குறைச்சலு?
யாரு கட்டிப்பாங்க?
ஏண்டி இந்த ஊர்ல என் தம்பி மாதிரி எவன் டிரஸ் போட்டிருக்கான்? என் தம்பி எழுந்து அப்படி அழகா நடந்து வந்தான்னா போதும், கிட்ட வர்றதுக்கு ஒருத்தன் நடுங்கு வாண்டி நடுங்கி.
ஒரு நாய் நெருங்குமா?
எப்படி நெருங்கும்? அது பயந்து ஓடிடும்ல. அம்மா, நான் இதை கட்டிக்க முடியாது.
ஏண்டி என்ன பேசுற, என்ன பேசுறேன்னு கேக்குறேன். தம்பி கூட்டிட்டு போ, கை கால் கழுவ தண்ணி குடு, டிஃபன் குடு, கூட்டிட்டு போ.
இந்த மூஞ்சி கூட்டிட்டு வர போறாங்களாக்கும், அதுவே வந்தா வரட்டும்.
அக்கா, பசுமாடு என்ன மிரளுது?
என்ன கால சின்ன பிள்ளை தானே, அப்படித்தான்டா இருப்பா. பாரு, போகும்போது வரும்போது அரசு பரசல உரசி அவ மனசுல ஆசையை உண்டாக்கணும்.
ஐயோ அக்கா, இவ்வளவு நீ சொல்லிட்டல, இனிமே பாரு அக்கா, இன்னும் 10 நாள்ல உன்னை நான் அத்தையாக்குறேன்.
டேய், அத்தையாக்க பரவாயில்ல, ஆனா என்ன பாட்டி ஆக்குறாதரா. என் தம்பினா தம்பிதான், என்ன வேகமா இருக்கான் பையன்.
என்னய்யா இங்க கைய நீட்ட சொன்ன இங்க பொட்டி வாசிக்கிற? அம்மா இங்க பாருமா.
அதெல்லாம் நான் வந்து பார்க்க கூடாது.
அப்புறம் என்ன பாரு,
அம்மா, இவரு என்ன நோல செய்யறாருமா?
ஏன் சாமி இருடி.
அப்படி சொல்லுக்கா. பாரு, எந்தாடி பாரு, பச்சை
இத பாரு, ஓ அம்மா, கட்டி கட்டி பிடிக்கிறாரு, எனக்கு பிடிக்கவே இல்ல.
அவன் அழகுக்கும் அறிவுக்கும் என்னடி குறைச்ச? உன்னை கட்டிக்க போறவன அவன் தான்.
அப்படி சொல்லு.
விட்ட போய் சொன்ன.
இத பாரு, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் ஒரு மாதிரியானவ. ஆமா,
பார்வதி, நல்லா பாரு, நான் யாரும் தெரியலையா?
எனக்கு ஒண்ணும் தெரியாது.
நான் தான் மளிகை கடை மன்னாரு.
மன்னாரா? தலை எப்படி இருக்கு?
டவுனுக்கு போய் எல்லாத்தையும் வெட்டிட்டேன். இதெல்லாம் வாடகைக்கு வாங்கி போட்டு வந்தேன். உங்க அம்மாவே ஏமாந்துட்டாங்க.
நானும் ஏமாந்துட்டேயா? இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கியா? மன்னாரு மன்னாரு மன்னாரு
பாரு பாரு பாரு.
என்னடி இது ரூ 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 சத்தம் கேக்குது?
இப்பதாமா எனக்கு ரொம்ப பிடிக்குது.
எப்படியோ புடிச்சா சரி.
எனக்கு பசி இல்ல, இப்படியே இருப்போம்.
அம்மா வந்துருவாங்க.
வந்துருவாங்களா? சரி பண்ணி போலாம்.
அக்கா எப்படி
என்னடா அது 10 நிமிஷத்துல என் மகளை வளைச்சிட்டேடா. வளைச்சு
நான் வளர்ச்சிருவேனே. ஏக்கா என்னக்கா டிஃபன்?
இட்லி உப்புமா வச்சுக்கண்டா.
அடச்சி, உன் கடையில விற்காத இட்லியெல்லாம் உப்புமா போட்டு தர, அதை நான் சாப்பிடணுமா? நான் வெள்ளைக்கார துறைகிட்ட இருந்து வந்திருக்கிறேன். எனக்கு chicken biryani, chicken 65, chicken கறி, சிக்கன் மசாலா தான் வேணும்.
என்னடா அது கசமசான என்னென்னமோ சொல்றிய, ஒண்ணும் புரியலையே எனக்கு.
அக்கா இதெல்லாம் கோழியில செய்யறதுக்கா? அதாங்க எனக்கு பிடிக்கும்.
வெள்ளைக்காரங்கிட்ட இருந்தா என் உயிரே எடுப்பான் போல இருக்கே. சரி, நான் போய் மசாலா இருக்கிறேன், போடி கோழி குடிச்சிட்டு வா போ.
அக்கா நானும் போய் கோழி பிடிச்சிட்டு வரேன்.
நீயும் போயிட்டு வா. டேய் உரிச்ச கொண்டு வாடா.
சரி வா போலாம்.
அவ யாரு? ஏன் தம்பியாச்சே, நல்லாவே உரிப்பேன். என்னடி என்ன இருக்கிற மரக்கா மாதிரி இருக்கு, தலையில வச்சு பாப்போமா? ஏன் கண்ணாடியில பாப்போம்? நல்லாத்தான் இருக்கும்.
இதுல நிறைய காத்து இருக்கு.
நானும் காத்துதான் இருக்கேன். ஆனா எவ்வளவு காலம் காத்திருக்கணும்னு தான் தெரியல.
நூலும் பலூனும் தனித்தனியா இருக்கு, கட்டி கொடு.
ஆமா, நூலும் பலூனும் தனித்தனியா தான் இருக்கு. இந்த அப்படி
பலூனை எனக்கு கொடு,
ஐயோ பலூன் ஓடுதே.
பலூனை புடிச்சு கொடு. வா வா, ஓடியாடா. புடி புடி புடி, ஓடியாடா ஓடியாடா, புடி. அடி சக்க, பலூன் கிடைச்சிடுச்சு. வாடா விளையாட போலாம்.
மாயாண்டி, யாரா அது புது ஐட்டம்?
மைனர் நம்ம நாட்டு வைத்தியர் பொண்ணுதான்.
நாட்டு வைத்தியர் பொண்ணா? காட்டு மூலிகை மாதிரி சும்மா தள தளன்னு இருக்காளே.
அவசரப்படாதீங்க, மூலிகையை பறிச்சிருவோம்.
பஞ்சவர்ணம் இருமா, நானும் வரேன்.
முரளி, உங்க அக்கா பரீட்சையில பாஸ் ஆயிடுச்சு. பேப்பர்ல நம்பர் வந்தாச்சு.
அப்படியா? ஐயா,
ஐ நம்பர் வந்தாச்சு. டே பசங்களா, நம்பர் வந்தாச்சு. டேய்
ஐ நம்பர் வந்தாச்சு.
நம்பர் வந்தாச்சு. நம்பர் வந்தாச்சு. நம்பர் வந்தாச்சு.
ஐயா நம்பர் வந்தாச்சு.
என்ன நம்பர்? நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு.
நம்பர் வந்தாச்சு வந்தாச்சு.
ஊர்கோலம் போவோமா, ஊருக்கெல்லாம் சொல்வோமா? ஊர்கோலம் போவோமா, ஊருக்கெல்லாம் சொல்வோமா?
வாடா மச்சான் பஞ்சு முட்டாய் வாங்கி தின்னலாம். டே வாடா மச்சான் பஞ்சு முட்டாய் வாங்கி தின்னலாம். நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு வந்தாச்சு. ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தா ரெண்டு, வாத்தியாரு சொல்லி புட்டார் விவரம் என்னடா. ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தா ரெண்டு, வாத்தியாரு சொல்லி புட்டார் விவரம் என்னடா. காசுக்குத்தான் நம்பர் இருக்கு, காருக்கும் தான் நம்பர் இருக்கு. காசுக்குத்தான் நம்பர் இருக்கு, காருக்கும் தான் நம்பர் இருக்கு, கழுத குதிரை எல்லாத்துக்கும் நம்பர் இருக்கு.
நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு வந்தாச்சு.
ஒரு காலம் பாவம்மா ஊருக்கெல்லாம் சொல்வம்மா, வடாமச்சான் பஞ்சு மிட்டாய் வாங்கி தின்னலாம். இடியாப்பம் தோசை கருவாட்டு குழம்பு இழுக்குதுடா வாசனை தான் இட்லி கடையில. இடியாப்பம் தோசை கருவாட்டு குழம்பு இழுக்குதுடா வாசனை தான் இட்லி கடையில. படமுறுக்கு பையில் இருக்கு, வள்ளிக்கிழங்கு கையில் இருக்கு. வடமுறுக்கு பையில் இருக்கு, வள்ளிக்கிழங்கு கையில் இருக்கு, வழிநடுக தின்னுக்கிட்டே போகலாம் வாடா.
நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு வந்தாச்சு.
ஷலமில்லே ஷலமில்லே ஷலோல்லே காலுமில்லே ஷலமில்லே ஷலமில்லே காலுமில்லே ஏ ஆ. முட்டாளும் ஒரு நாள் மேதாவியாவா, மூக்கு மேல கைய வச்சு முழிக்க போறடா. முட்டாளும் ஒரு நாள் மேதாவியாவா, மூக்கு மேல கைய வச்சு முழிக்க போறடா. இழைச்சவனா ஏறி மிதிப்பான், வலுத்தவனா பயப்படுவான். இழைச்சவனா ஏறி மிதிப்பான், வலுத்தவனா பயப்படுவான். கைய கொஞ்சம் வாங்கி புட்டா வாய திறப்பான்.
நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, வந்தாச்சு.
ஒரு காலம் போவம்மா ஊருக்கெல்லாம் சொல்வம்மா, ஒரு காலம் போவம்மா ஊருக்கெல்லாம் சொல்வம்மா, வாட்டா மச்சான் பஞ்சு மிட்டாய் வாங்கி தின்னலாம். நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, வந்தாச்சு. நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, நம்பர் வந்தாச்சு, வந்தாச்சு.